ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி என்னென்ன காசு சேலுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நீங்கள் போகக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா kia Sonetங்க H T K plus. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், touch screen, push button start, automatic A C control system, six speed manual டிரான்ஸ்மிஷனுங்க, cruise controls எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. நீங்கள் ஆல்மோஸ்ட் நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர்டீன் லேக்ஸ் மேலே வரும். உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோட்டிங் ப்ரைஸ் இந்த வண்டிக்கு சொல்லியிருக்காங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் கலர்ஸில் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். ரியர் ஏசி, நல்ல seat cover, floor mat, noodles mat எல்லாமே இருக்கும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் லேக்ஸ்க்கு மேலே வரைக்கும் கிடைக்கும். காரோட இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஃபுல்லாகவே உங்களுக்கு லைவில் இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். காரோட ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு கண்டிஷன் தாங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குது. நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பதினாலு லட்ச ரூபா வருங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா மீதி ஆகும். ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு, மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் எயிட்டீன் ப்ளஸ் வரைக்கும் கொடுக்கும் வண்டி. இது பார்த்தீங்கன்னா டாப் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. கார் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு, டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் பத்து லட்சத்தை உடச்சி வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு தெளிவான டீசல் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வந்து முடிஞ்ச வரைக்கும் பெட்டராக என்ன எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எர்டிகாங்க. நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா எர்டிகா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இப்போ Kallakurichiயில் சேலுக்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா போலார் ஒயிட்டுங்க. காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் வண்டி நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்கும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இது வரைக்கும் ஓடி இருக்குது. நியர்பை ஓட போகுது. ஸோ ஒரிஜினல் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியில் வரக்கூடிய ஆடியோ சிஸ்டம், ஏசி சிஸ்டம்ஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்ல seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எர்டிகா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்ல டிமாண்டில் இருக்கக்கூடிய வண்டி. ஸோ ஒரு நாலரை பட்ஜெட்டுக்கு மேலே எர்டிகா தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல பெட்டரான ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் ஒன் லேக்குள்ளே தான் ஓடி இருக்குது. காரோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலரில் சீட் போட்டிருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப தெளிவாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக அந்த வண்டியை நீங்கள் எடுத்து ஓட்டலாம். காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இடங்களில் வந்துட்டு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், மைல்டு டெ டென்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இது மிடில் வேரியண்ட்டு. ஸோ டீசலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு மேலே மைலேஜ் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் இருந்தால் இன்னும் கூட சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கார் எடுக்கிறவங்களுக்கு ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அது ரெடி பண்ணணும். ப்ளஸ் ஆயில் சர்வீஸ் பண்ணணுங்க. அண்டு ஃப்ரண்டோட ப ஃப்ரண்ட்டு பம்பரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஸ்க்ரூ போட்டு ஏற்றிருக்காங்க, அதுவும் ரெடி பண்ணணும். ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்குது இன்ஜினு. ஸோ உங்களுக்கு ஆயில் அடிக்காமல் புகத்தல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு மைனஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனரு. பட் இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம். தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா விட்டாரா பிரிஸாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் எஸ்யூவில் நல்ல ஒரு ஃபைவ் ஃபைவ் சீட்டர் காரு. மைலேஜும் உங்களுக்கு நியர் டுவெண்ட்டி கிட்ட கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசட்ஐ ப்ளஸ்ஸுங்க, இருக்கிறதுலே டாப் மாடலு. காரோட இன்டீரியர்லாம் காட்டுறோம் பாருங்கள். டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன், கம்பெனியோட டச் ஸ்க்ரீன் தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஏசி சிஸ்டம்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்டீரியர் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாதுங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ஸ்டிச் பண்ணி தான் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வெ வெஹிக்கிள். பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல டச்சப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலுமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இசட்ஐ ப்ளஸ்ஸு. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பாருங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில், டூல் கிட் எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்துலேருந்து அதுக்கு மேலே கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைலை பொறுத்து தான் வேல்யூ போடுவாங்க. பிரிஸா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்லாவே போயிட்டுருக்குங்க. ஏன்னா இப்போ எல்லாமே பெட்ரோல் வேரியண்ட்ன்றதுனால டீசலு நம்ம கம்பெனியில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. உங்களுக்கு push button start, cruise control, steering mount controls, touch screen, auto A C system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
காரோட இன்ஜின் ரூமையும் காட்டுறோம் பாருங்கள். இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் இல்லாமல் நல்ல ஒரு மெயின்டைன் வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் டீசல் இன்ஜினுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் கொடுக்கும். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு, ஒன்று எழுபது ஓடி இருக்குங்க. வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பது கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சேம் விட்டாரா ப்ரைஸ் தாங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடலுங்க. இசட்ஐ, அது இசட்ஐ ப்ளஸ்ஸு, இது இசட்ஐ. இது பார்த்தீங்கன்னா சேம் இயர் தாங்க. இதுவும் வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க. இதுவும் Kallakurichiயில் சேலுக்கு இருக்குங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள் தான் இது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல seat cover, noodles mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்வீலோட ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரியர் வைப்பரும் கொடுத்துருக்காங்க. காரோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸ்டெப்னிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. அப்போலோ டயர் தான், நியூ டயர் போட்டிருக்காங்க. சூப்பராக அப்புறம் டூல் கிட்ட எல்லாமே வச்சுருக்காங்க வண்டியில். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா அடிபடாத வண்டிங்க. ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா இது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி தான். ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபோவ் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். நான் சிங்கிள் ஓனர் வண்டின்றதுனால லோன் லோன் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்குங்க. இதுலேயே சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். Android touch screen, auto A C system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஸோ ஆயில் அடிக்காமல் புகை இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க.
ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர் பத்தாவது மாதம் வரைக்கும் இருக்குங்க இந்த வருஷம். வண்டி எடுக்கிறவங்களும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணுங்க. ஸோ விட்டாரா ப்ரீஸாக யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா வாங்க, Kallakurichiயில் நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டி சேலுக்கு இருக்குது. இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். Thanks for வாட்சிங் வீடியோ.